கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகத்துவம் உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி உயிரை வாங்கும் பொருள். நீதிமொழிகள் ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, பொருளாசை ஒரு மனுஷனுடைய உயிரை வாங்குகிறது என்பதாக. இப்படியாக ஒரு கதையை நான் படித்தேன். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு ஒரு ஆசை இருந்தது, தான் தொடுகிறதெல்லாம் பொன்னாக மாற வேண்டும் என்பதாக. ஆகவே அவர் கடவுளை சந்தித்து கடவுளிடம் இப்படியாக ஒரு வரத்தை கேட்டார், நான் தொடுவதெல்லாம் பொன்னாக மாற வேண்டும் என்பதாக. என்ன நடந்தது? அவர் தொடுவது எல்லாமே பொன்னாக மாறி கொண்டே இருந்தது. ஒரு நாள் அவருக்கு முன்பாக உணவு பரிமாறப்பட்டது. அவர் அந்த உணவை தொட்டபோது அதுவும் பொன்னாக மாறினது. என்ன ஒரு பரிதாபம்! உணவு கிடை கிடைக்காமலே அவர் மரணத்தை சந்தித்திருப்பார் என்பதுதான் இந்த கதையினுடைய முடிவாக இருந்திருக்கும். ஆம், எனக்கு அன்பான தேவச்சனமே, இன்றைக்கு அநேகர் இந்த உலகத்தின் மேல் ஆசை கொண்டு இந்த உலகத்தின் ஆசையினால் தங்களை மாய்த்து கொள்வதை பல இடங்களில் காண முடிகிறது. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? நம்முடைய ஆசை எல்லாம் இயேசுவையே சார்ந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் சமாதானமுள்ள ஒரு நல்ல வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ முடியும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்புள்ள இயேசு சுவாமி, உடைய ஆசையெல்லாம் இந்த உலகத்தை சார்ந்திராமல் எப்பொழுதும் உம்மையே சார்ந்திருக்க உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தினால ஜெபிக்கிறேங்க நல்ல தகப்பனே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.